பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற ஒரே திருநங்கையான மாணவி நிவேதா மற்றும் நாங்குநேரி மாணவர் சின்னதுரை ஆகியோரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியை சேர்ந்த முனியாண்டி அம்பிகாபதி தம்பதியின் மகன் சின்னதுரை வள்ளியூரில் உள்ள அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சாதிய வன்கொடுமையால் சக மாணவர்கள் உள்ளிட்ட சிறுவர்கள் சின்னதுரையை வீடு புகுந்து அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். இதை தடுக்க முயன்ற சின்னதுரையின் சகோதரி சந்திராவையும் வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். இதை பார்த்த அதிர்ச்சியில் சின்னதுரையின் தாத்தா கிருஷ்ணன் உயிரிழந்தார். தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சின்னதுரைக்கு அவரது ஆசிரியர்கள் மருத்துவமனைக்கு சென்று பாடங்களை கற்றுக் கொடுத்தனர். மருத்துவமனையில் இருந்தபடியே உதவியாளர் மூலம் அரையாண்டு தேர்வை எழுதிய இவர் நான்கு மாத சிகிச்சைக்கு பிறகு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அறுநூறுக்கு நானூற்று அறுபத்து ஒன்பது மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். சக மாணவர்களால் சாதிய பாகுபாடு உள்ளான மாணவன் சின்னதுரை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அவருக்கு திருக்குறள் புத்தகம் மற்றும் பேனா வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டினார்.
நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணனால முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்ல வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. என் சார்பாகவும் என் குடும்பத்து சார்பாகவும் நான் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். அப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களும் நான் வாழ்த்துக்கிறேன். மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க மேலும் படிக்க நான் பா உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் மேலும் இன்னும் படிப்பேன். அதனால் நான் இன்னும் படிக்கணும்னு ஆசைப்படுகிறேன்.
இந்த மார்க் மூலயமா அந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? எடுத்த மதிப்பெண் மூலியமா.
அவங்களும் இன்னும் கொஞ்சம் மேலே படிச்சுட்டு வரணும்.
பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற ஒரே ஒரு திருநங்கையான சென்னை திருவல்லிக்கேணியை சேர்ந்த நிவேதாவும் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அவருக்கும் திருக்குறள் புத்தகம் மற்றும் பேனா வழங்கி பாராட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உயர்கல்விக்கு தேவையான உதவிகளை செய்வதாக உறுதியளித்தார்.
மேற்கொண்ட படிப்புக்கு அவரே நான் பார்த்துக்கிறேம்மா, நீ என்ன படிக்க விரும்புறியோ சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், முழு செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் என்ன படிக்க விரும்புறீங்க? சிஎம்கிட்ட சொன்னீங்களா?
நான் டாக்டர் தான் படிக்கணும்னு சொன்னேன்.
அதுக்காக நீட் எக்ஸாம் ஏதாவது எழுதிருக்கீங்களா?
ஆ, எழுதியிருக்கேன் சார்.
நீட் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்க? உங்களுக்கு நீட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி வாய்ப்பெல்லாம் என்ன ஸ்கூலில் ஏற்படுத்தி கொடுத்தாங்க?
நீட் ப்ரிப்பேர் பண்ணேன். எங்கள் ஸ்கூல்லேயே ஒரு கோச்சிங் கிளாஸ் அரேஞ்ச் பண்ணி எக்மோரில் கொடுத்துருந்தாங்க. அதில் போய் நீட்டு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதினேன்.
நீட் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு?
நீட்டு பயாலஜிலாம் ஈஸியாக தான் இருந்தது. அட்டன் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நல்லா தான் மார்க் வரும்னு நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.